எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. ஏனுங்க நம்ம வீடியோவில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. அதில் வந்து அம்மணி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஆடு வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மணிக்கு தெரிஞ்சிருந்தால் நான் உங்களுக்கு அதுக்கு விளக்கம் சொல்கிறதா சொல்லியிருந்தேனுங்க. அப்படி தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு அதை சப்ஸ்கிரைபரும் பண்ணி அதில் வந்து சில கேள்விகளையும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க ஆடு வளர்ப்பை பற்றி. அதில் வந்து ஜெயபால் அப்படிங்கிற ஒரு அண்ணாவுக்கு வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி அதில் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, அதுக்கான பதிலும் சொல்ல போகிறேன். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து அவர் பேர் வந்து கணேசன். அவர் வந்து திருச்சியில் இருக்கிறாருங்க. அவர் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறாருங்க. அவர் வந்து ஆடு வளர்ப்பை பற்றி கேட்டிருக்காரு. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோவில் இந்த ரெண்டு பேர்த்துக்கான வீடியோ இந்த வீடியோவில் பதில் இருக்குது. சரிங்களா? சரிங்க. புதுசாக யாராவது villageammani சேனலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? அப்புறம் மறக்காமல் லைக் பட்டனி தட்டி போடுங்க. சரிங்க, நானே பேசிகிட்டு இருந்தேன் எப்படி? அட நம்மளை மதித்து ஒரு ரெண்டு பேர் கேள்வி கேட்டுக்கிறாங்க. சரி அம்மணி ஏதோ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியாப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட பதில் சொல்லணுமா இல்லைங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏனுங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க. முதல் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயபாலன் நம்மகிட்ட கேட்டிருந்தாருங்க, தாயாடு எத்தனை வாங்கணும் அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாருங்க. அவரோட செட்டு பரப்பளவெல்லாம் சொல்லி. ஆனால் நான் என்னங்கிறேன்னா, நீங்கள் முதல்லயே ஏற்கனவே உங்களுக்கு ஆடு வளர்த்தின அனுபவம் இருக்குதா, இல்லை இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறீங்களான்னு தெ தெரியலிங்கண்ணா. ஆனால் நான் என்னங்கிறேன், இப்போ முதல் முதல்ல நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு ஆட்டுக்கு தரமான ஒரு கெடாய் இருந்தால் போதுங்க. நான் என்னங்கிறேன்னா, முதல்ல எடுத்தோடனே நம்ம அகலக்கால் வைக்க வேண்டாங்கன்னா, முதல்ல நம்ம அதோட ஆட்டோட பல்ஸ் என்னன்னு நமக்கு தெரியணுங்க. ஏன்னா ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கொருக்க உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அது ஏன் சரியில்லாமல் போகுது, அது என்ன விஷயம், அதுக்கு எப்படி தீவனம், இந்த மாதிரி ஆடு வளர்த்தும் போது நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. சரிங்களா? அதனால நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆறு தாயாட்டுக்கு ஒரு தரமான கெடாய் இருந்தால் போதுங்கண்ணா. அதை வச்சு நம்ம முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு நம்ம பண்ணையை வந்து பெருசு பண்ணலாமுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோ கணேசனன், அவர் வந்து ஆட்டோ ஓட்டுநருங்க. அந்த அண்ணன் வந்து திருச்சியிலேருந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அது வந்து பார்த்து போட்டிங்கன்னா அவர் என்ன கேட்டிருந்தாருங்கன்னா, ஆடு வந்து நான் வாங்கி, அதாவது குறைந்த முதலீட்டில் வாங்கி கொஞ்சம் நான் வந்து நல்ல வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எந்த ஆடு சிறந்தது, கெடாயா இல்லை வெள்ளாடான்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் என்னங்கிறேன்னா, என்னை பொறுத்தளவுக்கு நாங்கள் செஞ்சுட்டு இருந்தது வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோங்கன்னா, கெடாய், அதாவது வியாபார நோக்கத்தில் பண்ணுறதா இருந்தால் கெடாய் சிறந்ததுங்கண்ணா, கெடாய் தான் சிறந்ததுங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளாடு வந்து இப்போ பராம அது வந்து நமக்கு எப்படி சொல்கிறீங்கன்னா, வெள்ளாடை நம்ம வளர்த்தி நிறைய உற்பத்தி பண்ணி அதுக்கு நிறைய டைம் டைம் கொஞ்சம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னொரு விஷயம், அதுக்கு உடனே நம்மளால் வந்து அதில் ரிசல்ட் பார்க்க முடியாதுங்க. ஆட்டுங்களை பொறுத்த வரைக்கும், வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும். கெடாய்ங்கிறது வந்து நீங்கள் ஒரு அஞ்சு மாத குட்டியாக வாங்கிட்டு வந்து அதுக்கு நல்ல உணர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அஞ்சு மாதத்தில் அஞ்சாறு மாதத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் எடுத்துடலாமுங்க. சரிங்களா? ஆனால் குறைஞ்சது நான் என்னங்கிறேன்னா, நான் ரொம்ப அதிகமாக போகாதீங்க. நான் மொத மொதல் செய்கிறவங்க எல்லாருமே ஒரு அஞ்சு கடாயில் வச்சுக்கோங்க. அஞ்சு கடாய் போதுமுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அதை மறுபடியும் மல்டிபிள் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அதுலேருந்து ஒரு லாபத்தை எடுத்து திருப்பி அதிலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இன்னும் நமக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால நான் என்னங்கிறேங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நீங்கள் அந்த ஆடு வளர்த்துறதுக்கு கேட்டிருந்தீங்க. அது இந்த வாரமே ஆடு வாங்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க கமெண்டில். அதுக்கு வந்து சிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா கெடாய் வாங்கிக்கோங்க. நல்லா தலை கடிக்கிற மாதிரி ஒரு அஞ்சு கடாயி, அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கடாய் வாங்கினீங்கன்னா போதுமுங்க. அது வந்து இப்போ பசுந்தீவனம் வச்சு தான் இருக்கணும்னு இல்லைங்க. கடாயை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என் வீடியோவில், உலர் தீவனம் போதுமுங்க. அதுக்கு வந்து கடலைக்கொடியில் கிடச்சி இன்னும் வசதியாக இருக்குமுங்க. அது கிடைக்குமா என்ன தெரியலிங்க. இங்கே இருக்கிற பக்கமெல்லாம் கடலைக்கொடி அந்த மாதிரிலாம் வச்சா கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் மக்காணி வைக்கலாமுங்க. அதான் மக்காச்சோளம் இருக்குது இல்லைங்களா, வறண்ட மக்காச்சோளமுங்க, பச்சை கருது இல்லைங்க, வறண்ட மக்காச்சோளமுங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எதுவுமே அளவுக்கு அதிகமாக போனால் அமிர்தமும் விஷமுங்கிற கதையாக அளவாக வைக்கணுமுங்க. நம்ம பாட்டுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகணும். ஏன்னா இப்போ சோளத்தை போ சோளம் வச்சோம்னா, மக்காச்சோளம் வச்சோம்னா கண்டிப்பாக ஆடுங்க வந்து வெயிட் ஏறுமுங்க. ஆனால் ஆட்டுக்கு கொடுக்கக்கூடாதுங்க, கெடாய்ங்களுக்கு கொடுக்கலாம், ஆ இன்க்ரீஸ் ஆகு. ஆனால் குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, அது அதிகமாக கொலஸ்ட்ரால் ஏறிடுங்க. அது மட்டும் பார்த்துக்கணும். அதனால் அளவாக வைங்க. ஒரு ஒரு கை அது வைக்கிறவங்க ஒரே ஆளாக வச்சா இன்னும் இன்னும் சௌகரியமாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆள் வச்சுட்டு நாளைக்கு வேற ஒருத்தங்க வைக்கும்போது என்ன ஆகுன்னா அளவு மாறி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஆடுகள் இறப்புக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எப்பயுமே ஒரு அளவுனா ஒரு அளவு தானுங்க, அந்த அளவு தான் வைக்கணும். அது குறிப்பான ஒரு விஷயமுங்க. கெடாய்க்கு தான் வைக்கணுமுங்க, ஆட்டுக்கு வச்சிடாதீங்க. ஆடு வந்து ஏன்னா ஆடு வந்து மக்காச்சோளம் அதிகமாக சாப்பிட்டால் சினை தங்காது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் பசுந்தீவனம் கிடைச்சா இன்னும் நல்லா இருக்குது. ஒருவேளை பசுந்தீவனம் கிடைக்கலன்னா உலர் தீவனம் கண்டிப்பாக போடலாமுங்க. சரிங்களா? நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பட்டுப்பூச்சி போ அந்த பட்டுப்பூச்சி கோல் இருக்குது இல்லைங்களா, அந்த செடியோட கோல் தானுங்க. எங்கள் ஏற்கனவே என்ற வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. அதை தான் ஃபுல்லாக வெட்டி வெட்டி என்ற வண்ணாடி நட்டு வச்சிருப்பாரு. அதை உடைக்க உடைக்க பார்த்தீங்கன்னா இது வந்து வெட்ட வெட்ட தலையிற தாவரம் இதுங்க. அதனால் நம்ம எவ்வளோ வேணால் வெட்டி வெட்டி நம்ம பாட்டுக்கு முறித்து ஆட்டுக்கு கட்டலாமுங்க. நல்லா இது பசுந்தீவனத்தில் இது சிறந்தது ஆட்டுங்களுக்கு. இன்னுமே கொஞ்சம் என்ன சொல்லப்போனால் தாயாட்டுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நம்ம ஜெயபால் அண்ணா உங்களுக்கும் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் ஆடுக்கு வந்து நிறைய தீவனம் உற்பத்தி பண்ணணும்னா கண்டிப்பாக பட்டுப்பூச்சி கோல் கிடைச்சால் கண்டிப்பாக வைங்க. ஏன்னா அது வந்து இருந்ததுன்னா தாயாட்டுங்களுக்கு என்றைக்குமே வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்து அதிகமாக அதில் வருங்க. சரிங்களா? அதனால் நம்ம இப்படி தான் வந்து ஆடுங்களை வந்து இந்த முறையில் கொண்டுட்டு போகிறது நல்லது. வியாபார முறை நோக்கம், வியாபார நோக்கத்தில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கெடா குட்டி வாங்கி வளர்த்துங்க. இல்லைங்க நான் வந்து ஆட்டுங்களை வந்து இன்னும் நல்லா உற்பத்தி பண்ணி நான் வந்து இது பண்ணுறேன்னா தாயாடுகள் வாங்கி வளர்த்துங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாமுங்கோ. அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சு ஆறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆட்டை பற்றி மொத மொதல் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது மொதல் ஆட்டுங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். ஏன்னா ஆட்டுக்குட்டி ஒரு இடத்துலேருந்து புதுசாக ஒரு இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக கழுசல் ஏற்படும். அந்த கழுசல் ஏற்பட்டால் அதுக்கு என்னெல்லாம் வைத்தியம் பண்ணலாங்கிறதெல்லாம் கண்டிப்பாக என்னோட அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா?
அம்மணியே என்ன பண்ற அப்படின்னு பார்க்குறீங்களாக்கு? வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு ஆட்குட்டிக்கு தலையை உடச்சிட்டு இருக்கிறேன். ஆடெல்லாம் கொண்டு போய் வெளியே கட்டிட்டாப்பிள்ளைங்க. சரி, இந்த ஒரு ஆட்குட்டிக்கு கொஞ்சம் பல்லு முளைச்சிருச்சுங்களா, அது இங்கே புரு புருன்ட்டு இருக்க மாட்டிருக்குது. ரெண்டு மூணு நாளாக வேப்பந்தலை கட்டுனேன். இன்னைக்கு தான் கொஞ்சம் சவுண்டாலாம் உடச்சிட்டு போகலான்னு கட்டிட்டு இருக்கிறேன். பாருங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் சவுண்டாலாம் தானுங்க. ஆட்டுக்கு இந்த சவுண்டாலா தலை மட்டும் தின்னா வச்சுக்கோங்க, சும்மா சக்கரை பொங்கல் திங்கிற மாதிரி ஆனுங்க, விட்டு நொறுக்கி தள்ளிடுங்க. இந்த இலை ஆட்டுக்கு என்ன சொல்லப்போனால், இந்த இலை ஆட்டு குட்டி இருக்குது பார்த்தீங்களா, பால் மறக்கனே பல்லெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறமா வேப்பந்தலையை தான் மொத மொத கட்டணும். எதுக்கு வேப்பந்தலை கட்டுறேன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக அதையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? அப்புறங்க வீடியோவெல்லாம் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருக்குதுங்களா? கண்டிப்பாக இருந்தாலும் ஆடு வளர்ப்பதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், சரிங்களா? அப்புறங்க புதுசா யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போங்க. வரட்டுங்களா? நான் இன்னும் ரெண்டு பாருங்க, அஞ்சாறு தான் ஆச்சு. போதும் போதும், இருந்தாலும் ஒரு குட்டிக்கு இன்னும் ரெண்டு தலையும் பிடுங்கிட்டு போனோம்னா பெரிய ஆடும் பக்கத்துல இருந்து சாப்பிடுங்க, சரிங்களா? உடைக்கிறனுங்க. சரி போயிட்டு வரணுங்க. நான் உங்கள் villageammaniங்கோ. சல்லை எடுத்துட்டு வந்திருந்தா இருக்க மாட்டிருக்குதா, தொலைவு தொலைவா இருக்குது. சரி இருந்தாலும் இருக்கட்டும், உடச்சி எடுத்துட்டு போவோம். போயிட்டு வரணுங்க.